கோவை போத்தனூர் அருகே உள்ள அம்மன் நகர், கதிரவன் நகர், உதயம் நகர், எலைட் அவென்யூ உள்ளிட்ட குடியிருப்புகளில் வசிக்கும் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பல காலமாக பயன்படுத்தி வந்த 30 அடி அகல சாலையை சில சுயநலவாதிகளின் தூண்டுதலாலும் தவறான வழிகாட்டுதலாலும் எந்தவித விசாரணையும் இன்றி 30 அடி அகல சாலையை பூங்கா என தெரிவித்து ஒருதலை பட்சமாக கடந்த 4/7/2024 அன்று மாநகராட்சி அதிகாரிகள் சாலையை அடைத்து விட்டதால் மாநகராட்சியின் கவனத்திற்கு தெரிவிக்கும் வகையில் குடியிருப்பு வாசிகள் அப்பகுதியில் திடீர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோவை மாநகராட்சியை கண்டிக்கிறோம், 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 கோவை மாநகராட்சியை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கோவை மாநகராட்சியை கண்டிக்கிறோம்.
மேலும் அம்மன் நகர் மனை பிரிவின் உரிமையாளர் சொக்கலிங்கம் தனது நிலத்தை மனை இடங்களாக பிரிக்கும் பொழுது மனை பிரிவின் வடபுற எல்லையில் வெள்ளலூர் ராஜ வாய்க்காலை ஒட்டி 30 அடி அகல சாலைக்கு கிழக்காக 2091 சதுர அடி இடத்தை மேற்கு புறமாக 1925 சதுர அடி இடமும் ஆக மொத்தமாக 4016 சதுர அடி இடத்தை அம்மன் நகர் மனை பிரிவிற்கு உண்டான ரிசர்வ் சைட்டாக அப்போதைய குறிச்சி பேரூராட்சிக்கு 23/1/1999 தேதி அன்று தான் செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி அதை முறைப்படி பதிவும் செய்து கொடுத்துள்ளதாகவும், மேற்படி 30 அடி அகல சாலையின் இருபுறமும் உள்ள ரிசர்வ் சைட்டை பாதுகாக்கும் பொருட்டு வேலி அமைப்பதாக தெரிவித்து கோவை மாநகராட்சிக்கு குடியிருப்பு பகுதிகளுக்கு எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி வேலி போட்டு சாலையை அடைத்து விட்டதாக புகார் கூறிய 3 நகரைச் சேர்ந்த பொதுமக்கள் அப்பகுதியில் ஒன்று திரண்டு திடீர் சாலை மறியல் செய்யப்போவதாக தெரிவித்த குடியிருப்பு வாசி பொதுமக்கள் அமைதியான முறையில் கோவை மாநகராட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாநகராட்சி ஆணையாளர் இப்பகுதிக்கு நேரில் வந்து ஆய்வு செய்து சுமார் 300 குடும்பங்கள் வசிக்கும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு சாலையை உடனடியாக திறந்துவிட உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். கோவை மாநகராட்சி கதிரவன் நகர், உதயம் நகர், எலைட் அவென்யூ உள்ளிட்ட பொதுமக்களின் கனிவான கோரிக்கையை ஏற்று கம்பி வேலி போட்டு அமைக்கப்பட்டுள்ள சாலையை திறந்துவிடவில்லை என்றால் தங்களது ஆதார் கார்டுகளையும் ரேஷன் கார்டுகளையும் மாநகராட்சியிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டி வரும் என மாநகராட்சிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அனைவருக்கும் அனைத்தும் என்று கூறும் தமிழக முதல்வர் பொதுமக்களுக்கு தேவையான சாலையை திறந்துவிட உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அண்ணா, இது ஓகேவான்னு பாருங்க பின்னால.
கதிரவன் நகரா வாழ் மற்றும் உதயநகர் மற்றும் எலைட் அவென்யூ வாழ் பொதுமக்கள் அனைவருக்கும் தெரிய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னவென்றால், இன்று நம் நின்று கொண்டிருக்கும் பாதையாகப்பட்டது 1989இல் இந்த நிலக்கலார் திரு சொக்கலிங்கம் அவர்களால் தான செட்டில்மெண்ட்டாக இந்த பிரிவுக்காக கொடுக்கப்பட்டது. இந்த மனை விற்பனையாளர்கள் அந்த சைட்டு, அந்த குறிப்பிட்ட ரிசர்வ் சைட்டுக்கு கொடுக்கப்பட்ட இடங்களை விட்டுவிட்டு அவர் பாதைக்காக விடப்பட்ட இடத்தை இப்பொழுது ரிசர்வ் சைட் என்று அடைத்து வைத்திருக்கிறார்கள். இதை கண்டித்து நாங்கள் பலமுறை முதலமைச்சர் குறைதீர்ப்பு மையம் வரை எடுத்துச் சென்றோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. ஆகையால் இப்பொழுது 3 நகர் சங்கங்களும் சேர்ந்து பொதுமக்களும் சேர்ந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்க முடிவு எடுத்திருக்கிறோம். அதில் எங்களுக்கு அதற்கு முன் எங்களுக்கு இதை பாதையை திறந்துவிட தமிழக அரசும் மாநகராட்சி நிர்வாகமும் நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம்.
எல்லா கோரிக்கையும் வச்சிருக்கு. நாங்கள் ஆர்டிஐலையும் போட்டு இன்ஃபர்மேஷனும் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்துட்டு எந்த விதமான ப்ராப்பர் ரெஸ்பான்ஸுமே எங்களுக்கு கிடைக்கல. அதனால தான் நாங்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இதை அடைச்ச பின்ன நாங்கள் இந்த போராட்டங்களை டிஃப்ரெண்ட்டாக கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கும் முதலமைச்சர் செல்லுக்கும் எல்லா இதுலேயும் இருக்கும். ஆனால் அவங்க சவுத் கார்பரேஷனுக்கு தான் டைரக்ட் பண்ணி விட்றாங்க. அங்கிருந்து எங்களுக்கு வர பதில்கள் சரியான பதில்களாக இல்லை. ரிசர்வ்ட் சைட் பார்க்குக்கான ஒதுக்கப்பட்ட சைட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இது நாங்கள் பார்க்காக இருந்து பார்த்ததே கிடையாது. இன்னொன்று, இது வந்து கவர்மெண்டாக போடப்பட்ட பாலம். கடைசியாக எங்களுக்கு ஆர்டிஐயில் போடப்பட்ட இது ப்ரூஃப் என்ன ப்ரூஃப்னு கேட்டதுக்கு ஆவணம் அளிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு மெசேஜ் எங்களுக்கு ஆர்டிஐல இருந்து வந்திருக்கு. ஆவணம் அளிக்கப்பட்டதுன்னு ஒரு மெசேஜ் வந்து ஒரு கவர்மெண்ட் இதுல இருந்து வந்து எங்களுக்கு வியப்பை கொடுக்குது. ஏன்னா அப்படி இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது.
நாங்கள் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே இருக்கிறோம்.
ஓகே, இந்த பாலம் எத்தனை வருஷம் ஆச்சு கட்டி?
இந்த பாலம் கட்டி ஒரு எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, நிறைய ரொம்ப வருஷமாக பசங்கள்லாம் இந்த வழியில தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க வர்றாங்க. நாங்கள் இதில் இந்த வழியில தான் எல்லா ஆட்டோ, ஆம்புலன்ஸு எல்லா வசதியும் இப்படி தான் போயிட்டுருக்குது. இப்போ கொஞ்ச நாளாக வந்து பலரோட சுயநலவாதிக்காக அந்த ஒரு எங்களோட இத்தனை பேர்த்தோட சௌகரியங்களை கெடுத்துருக்குறாங்க.
சார், மாநகராட்சிக்கு மனு கொடுத்துட்டோம். சிஎம் செல்லுக்கும் உங்களுக்கு சிஎம் செல்லுக்கும் கொடுத்தாச்சு. எல்லாமே யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லா இடத்துலையுமே நாங்கள் மனு கொடுத்தாச்சு. ஆனால் யாருமே இதுக்கு எந்த ஸ்டெப்புமே எடுத்த மாதிரி எங்களுக்கு வந்து தெரியலை. இப்போ நாங்கள் ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாத்தையும் உங்ககிட்டயே நாங்கள் கொடுத்துட்டுங்களா?
നല്ലൊരു പൊതുവഴിയാണ്. ഈ പൊതുവഴി കൂടെയാണ് ഈ 300 കുടുംബത്തിലെ ആൾക്കാർ വന്നു പോയിക്കൊണ്ടിരിക്കുന്നത്. ആകയാൽ ഈ 300 കുടുംബങ്ങളിൽ എത്ര വയസ്സായവരുണ്ടാവും, എത്ര ഗർഭിണികളുണ്ടാവും. ഇവരെയൊക്കെ കൊണ്ടുപോകുന്നത് ആംബുലൻസിലാണ്. ഈ ആംബുലൻസിൽ ചുറ്റിപ്പോകാനുള്ള വഴിയില്ല. ഒരു നേരം വയസ്സായവർക്ക് അത്ഭുതങ്ങൾ സൃഷ്ടിക്കുന്ന ഈ ലോകത്ത് പെട്ടെന്ന് മാരാ രോഗങ്ങൾ വന്നിരിക്കുന്ന ഈ വയസ്സുകാരത്ത് വയസ്സുകാരെ എങ്ങനെ നമ്മൾ രക്ഷിക്കും എന്നുള്ളതിലാണ് നമ്മൾ ആംബുലൻസിനെ കൊണ്ടുപോകുന്നത്. ആ പൊതുവഴി അടച്ച്, ആ പൊതുവഴിൻ്റെ മുമ്പിൽ തന്നെ ഒരു വലിയൊരു പാലമുണ്ട്. ആ പാലം ഗവൺമെൻറ് ലക്ഷങ്ങൾ ചെലവാക്കിയാണ് ആ പാലം കെട്ടിയിരിക്കുന്നത്. ആ പാലം എന്തിനു കെട്ടി? ആ പാലം കെട്ടിയിരിക്കുന്നത് ഈ പൊതു റോട്ടിന് വേണ്ടിയാണ്. ആ റോഡ് അടച്ചാൽ പിന്നെ എന്തിനാണ് ഈ ഗവൺമെൻറ് ഈ പാലത്തിന് ഇത്രയും ലക്ഷങ്ങൾ ചെലവാക്കി അതിനെ പൊതുവഴിയാക്കിയിരിക്കുന്നത്? അത് ഒന്ന് രണ്ട് കുടുംബങ്ങളല്ല, 300 കുടുംബങ്ങളാണ് ഈ പാലത്തിനപ്പുറത്ത് താമസിക്കുന്നത്. അവരുടെ റേഷൻ കാർഡുകൾ, അവരുടെ ആധാർ കാർഡുകളൊക്കെ നോക്കിയാൽ നിങ്ങൾക്ക് മനസ്സിലാക്കാവുന്നതാണ്. അതിനാൽ ഈ പൊതുവഴി തുറന്നു വിടണം. ഇത് ഒന്ന് രണ്ട് കുടുംബങ്ങൾ മാത്രം സ്വയം ഇതിനു വേണ്ടിയിട്ടാണ് ഈ പൊതുവഴി അടച്ചിരിക്കുന്നത്. അതിന് പെട്ടെന്ന് അതിനൊരു തീരുമാനം നിങ്ങൾ ഉണ്ടാക്കണം.